அது முத்திய கலியின் அடையாளம், அதன் முடிவே கல்கி அவதாரம். அது முத்திய கலியின் அடையாளம், அதன் முடிவே கல்கி அவதாரம், அதன் முடிவே எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் என்னும் நிலைமை வரும். அது பிஞ்சு குழந்தைகள் உண்ணும் உணவிலும் பெரிதும் கலந்துவிடும். அருந்தும் மருந்தில் நஞ்சை கலக்கி AZHAGU சிமிழில் அடைத்து மயக்கி விற்பனை செய்பவர் வளமடைவார், பெரும் வியாபாரிகள் எனும் பெயரடார். மானாட்டம் மயிலாட்டம் மலராட்டம் கொடியாட்டம் மகிழ்வூட்டும் பரதக்கலை, கண் வழியே மனம் காட்டும் புனித கலை. இப்படி மானாட்டம் மயிலாட்டம் மலராட்டம் கொடியாட்டம் மகிழ்வூட்டும் பரதக்கலை, கண் வழியே மனங்காட்டும் புனித கலை. மாறி நாயாட்டம் பேயாட்டம் நரியாட்டம் கரியாட்டம் வெறியூட்டும் அங்கங்களை தெளிவாக வெளிக்காட்டும் புதிய கலை. அது முத்திய கலியின் அடையாளம், அதன் முடிவே கல்கி அவதாரம், அதன் முடிவே கல்கி அவதாரம். புல்லரும் பொய்யரும் கள்வரும் கயவரும் புயவலி கொண்டாட.